வணக்கம், welcome to வாசிப்போம் வாழ்வோம். என்னடா எப்போதும் வணக்கம் Anbudan Dhivyaன்னு சொல்லுவாங்களே, வாசிப்போம் வாழ்வோம்னு சொல்லுன்னு பார்க்குறீங்களா? நம்ம சேனலில் வாசிப்போம் வாழ்வோம் அப்படின்னு ஒரு எபிசோடில் நிறைய புக்ஸை ரிவ்யூ பண்ணி நான் போட்டுட்டு இருந்தேன். அதை அப்படியே கொஞ்சம் காலமாக ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி அந்த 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 பகுதியை கொண்டு வரணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன். வீக்லி ட்வைஸ் இல்லை வீக்லி 2 முறை இல்லை 2 புத்தகமாவது நான் ரிவ்யூ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமான புத்தகங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அந்த புக்ஸை நம்ம ரிவ்யூ பண்ணலாம். இன்னைக்கு அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்தியாவசியங்களை, விருப்பங்களை, தேவைகளை நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது பணம். இங்கே பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க யார் பேச்சையும் கேட்காதீங்க. ஒரு பணம் நம்ம கிட்ட வருது, ஆனால் அது எப்படி போகுது, எங்கே போகுது, என்ன வருதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கவங்க நம்மள நிறைய பேர். அப்படி இருக்கவங்க எல்லாத்துக்குமே முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற பர்சனல் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். அப்படி தமிழில் பர்சனல் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பற்றி எழுதின ஒரு புத்தகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். அந்த புத்தகம் ஆசிரியர் திரு பிரதீப் செல்லதுரை அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பணக்குட்டி. இது என்னடா பணக்குட்டின்னு பேர் வச்சிருக்கீங்க, கேட்கறதுக்கு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு தோணுது இல்லையா? அப்ப நம்ம எல்லாத்துக்குமே தோன்ற அந்த கேள்வி ஆசிரியனுடைய நண்பருக்கும் தோன்றியிருக்கு. அப்ப ஆசிரியர் அவர் கேட்டிருக்காரு, எப்பா வேற நல்ல டாபிக்கே இல்லையா, பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு மாத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்களேன். பன்னிக்குட்டி அப்படிங்கிறது எல்லாத்தையும் கிடைக்கிற எல்லாத்தையுமே சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பெருகி நிறைய குட்டிகளை போட்டு அந்த குட்டிகள் பல வகையாக பெருகும். அந்த மாதிரி இந்த புக்கை படிக்கிற எல்லாருடைய செல்வங்களும் பெருகணுங்கிறதான் ஆசை. அதனால உங்களுக்கு பன்னிக்குட்டின்னு தோணினாலும் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால தான் நான் இந்த பணக்குட்டி அப்படிங்கிற இந்த பெயரை சூஸ் பண்ணேன் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. உண்மையாகவே இந்த புக்கை எடுக்கிறதுக்கு எனக்கு இந்த டாபிக் பணக்குட்டி அப்படிங்கிற இந்த டாபிக்கும் வந்து என்னை ரொம்ப ஈர்த்தது. அதனால தான் நான் இந்த புக்கை படிக்கிறதுக்கு சூஸ் பண்ணேன். இப்போ ஆசிரியரை பற்றி சொல்லணும் இல்லையா? பிரதீப் செல்லதுரை இவர் வந்து ஒரு பணத்தை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு பொருளாதார மேதையா, ஒரு எக்கனாமிஸ்டா, இல்லை ஒரு ட்ரேடரா, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இதில் அவர் ஒரு சிறப்பாக இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி அவர் அதெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆசிரியரே பதில் சொல்கிறாரு. இந்த பணம் போட்டு பாடா படுத்துது இல்லையா நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள், உங்களில் ஒருத்தன் தான் நான், என்னையும் இந்த பணம் பாடா படுத்திருக்கு. ஒருவேளை இப்போ நான் இந்த புக்கில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை என்னுடைய 20களில் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் இப்போ இருக்கிற நிலையை விட ரொம்ப மேம்பட்டிருப்பேன். அட்லீஸ்ட் எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு, மக்கள் எல்லாரும் இது இப்போவே தெரிஞ்சுட்டு இன்னமும் மேம்படட்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறதாக சொல்லியிருக்காரு. இதுல ஆசிரியர் இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல நான் புதுசா ஏதோ ஒரு விஷயத்த நான் சொல்லலை, ஆனா நான் படிச்சு நிறைய தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே எளிமையா நான் வந்து கோர்த்து சொல்லியிருக்கேன்றாரு. அது மாதிரியே ஒரு 100 டாபிக்ஸை வந்து அவர் கவர் பண்ணியிருக்காரு. அந்த 100 தலைப்புகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண சம்பந்தப்பட்டது தான். இப்போ பணம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். நாம எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறோம், அந்த பணத்தை செலவு பண்றோம், நம்ம சேர்த்து வைக்கிறோம், இது மட்டும்தான் நம்ம பணத்தினுடைய வேலைகள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. ஒரு பணத்தை நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த செலவு எப்படி போகுது, அந்த செலவுகள்ல எத்தனை வகை இருக்கு, சேமிக்கிறோம்னா அதுல எத்தனை வகை இருக்கு, இன்சூரன்ஸ்னா எவ்வளவு இருக்கு, ஷேர்னா என்ன, மியூச்சுவல் கோல்டுனா என்ன, ஜிடிபினா என்ன, இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, இந்த மாதிரி பரந்துபட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பணத்துல தான் வரும். இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியறதில்ல. நாம ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஆசிரியர் நமக்கு நினைவுபடுத்துறாரு. நிறைய விஷயங்களை ஒரு 100 டாபிக் சொல்லியிருக்காரு. அதுல எனக்கு பிடிச்ச 5 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆசிரியர் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியம் அப்படின்றார். நாட்டுக்கு மட்டும்தான் அது பட்ஜெட் முக்கியமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்முடைய வீட்டுக்கும் கூட பட்ஜெட் முக்கியம். ஏன்னா நம்ம என்ன சம்பளம் வாங்குறோம், நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செலவுலையுமே உங்களுடைய சம்பளம் அப்படின்னு நீங்க கையில வாங்குவீங்க இல்லையா, அதை ஒரு 3 விதமாக பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அத்தியாவசிய தேவையா இருக்கணும், விருப்ப தேவைகள், சேமிப்பு அப்படின்னு 3 வகையாக பிரிக்க சொல்றாரு. இந்த அத்தியாவசியம்ல தான் நம்ம சாப்பிடுறது, வீடு வாடகை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். விருப்பத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தேட்டருக்கு போகணும்னு ஆசையா இருக்கும், ஒரு ட்ரிப்புக்கு போகணும்னு ஆசையா இருக்கும். அது போக அதுக்கப்புறம் நம்மளுடைய சேமிப்புகள் இருக்கணும். இந்த மாதிரி 3 விதமாக பிரிச்சுக்கணும். அது என்ன ரேஷியோல பிரிக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 50:30:20 அப்படிங்கிற வகையில பிரிக்கணும்னு சொல்றாரு. ஸோ 50% நீங்க உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்க வந்து செலவு பண்ணிக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 30 சேமிக்க போறீங்களா, இல்லை 20 செலவு பண்ண போறீங்களா, இல்லை இது இப்படி மாற்றி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ முதல்ல நம்முடைய சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த 3 தேவைகளாக எழுதிட்டு அதுக்கப்புறமாக உங்களுடைய பட்ஜெட்டை நீங்க போட்டு செலவு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எமர்ஜென்சி ஃபண்ட், ஒரு அவசர கால நிதி எல்லாத்துக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நிறைய இடங்கள்ல இதை பத்தி பேசுறாங்க. அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சியை பத்தி பேசுறாங்க. அதனால நம்ம எல்லாத்துக்குமே மெடிக்கல் எமர்ஜென்சி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம வந்து வச்சிருப்போம்.
அப்போ நமக்கு ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க, தப்பிச்சுக்குவோம். ஆனால் அதை தாண்டி ஒரு 6 மாத சம்பளம், நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6 மாத சம்பளத்தை நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக எடுத்து வைக்கணும். இல்லை தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வருஷ டேர்ன் ஓவரில் பாதியை 6 மாதம் டேர்ன் ஓவரை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு எந்த எமர்ஜென்சி வந்தாலும் சடனாக வேலை போயிடலாம், இல்லை தொழிலில் நஷ்டம் வரலாம், கொரோனா மாதிரியான ஏதாவது ஒன்று வரலாம், இந்த போர் வர மாதிரியான ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போது இந்த 6 மாதத்தினுடைய அந்த காசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதனால எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது ஒன்று எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூன்றாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு கல்யாணம் பண்றதுக்கு நம்முடைய பர்சனல் சாய்ஸ், நம்முடைய விருப்பங்களை தாண்டி முக்கியமாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது, அதாவது புதுசாக கல்யாணம் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க உங்களுடைய பணத்தை பத்தி நீங்க அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேத்துக்குமே பொதுதான். ஏன்னா நிறைய நிறைய மனமுறிவுகள் எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா கடன்னால தான் ஏற்படுது. நம்ம ஒரு பொண்ணு பார்க்கும்போதோ இல்லை மாப்பிள்ளை பார்க்கும்போதோ நம்ம என்ன சொல்லிடுவோம்னா, இவங்க அழகா இருக்காங்களா, புறத்தோற்றங்கள், வீடு, வசதி, இந்த மாதிரி விஷயத்த மட்டும் பேசுவோம். ஆனா நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு எவ்வளவு கடன் இருக்கு, இல்லை உனக்கு எவ்வளவு கடன் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கோலை அச்சீவ் பண்ணுவோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இல்லாதனால கடன் அப்படிங்கிற ஒரு விஷயமோ இல்லை பணம் அப்படிங்கிற ஒரு விஷயமோ இன்னைக்கு மனமுறிவுக்கு இல்லை அந்த மாதிரி விஷயங்களுக்கு இட்டுட்டு போகுது நம்மளைய. அதனால உங்களுடைய கடனை பத்தி உங்களுடைய பார்ட்னர் கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சீக்கிரமாவே கல்யாணமும் நடந்துரும். நடக்கிற கல்யாணம் ரொம்ப ஹாப்பியா லைஃப் ஃபுல்லா நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டமை பத்தி பேசுறாரு. பணத்துக்கும் எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தோணுது இல்லையா? அதைத்தான் ஆசிரியரும் சொல்றாரு. இன்னைக்கு நம்முடைய கல்விக்கூடங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸியை வந்து கொடுக்கறதே கிடையாது. டாக்ஸ்னா என்ன, சேவிங்ஸ்னா என்னன்னு பணத்தை பத்தியே சொல்லி கொடுக்கறது கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே எதுக்காக படிக்கிறோம்? நம்ம நல்லா படிச்சா ஒரு வேலை கிடைக்கும். வேலையினுடைய அல்டிமேட் கோல் என்னங்க? பணம் கிடைக்கணும். பணத்தின் மூலமாகத்தான் இங்க எல்லாத்தையுமே வாங்க முடியுது இல்லையா? அப்போ அந்த பணத்தை பத்தியே சொல்லித்தரதே இல்லை. ஏன் சொல்லித்தரதில்லை அப்படிங்கிறதுக்கு ஆசிரியர் மிகப்பெரிய குற்றச்சாட்டை இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளிகள் மேல இல்ல கல்வி மேல வந்து வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பினான்ஸை பத்தியெல்லாம் ஏன் கல்விக்கூடங்கள் சொல்லித்தர மாட்டேங்குது அப்படின்னா, அதை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தா நம்ம அவேர் ஆயிடுவோம், நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சிருவோம். அப்போ அந்த மற்ற வேலைகளை செய்வதற்கு ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால பள்ளிக்கூடங்கள் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லித்தர மாட்டாங்கன்ற சொல்றதை தாண்டி அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த வேலையை யார் செய்யணும் அப்படின்றத எது தீர்மானிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் தான், உங்களுடைய பணம் தான் தீர்மானிக்குது. அப்போது நீங்கள் உங்களுக்கு ஃபினான்ஷியல் அவேர்னஸ், பர்சனல் இந்த மேனேஜ்மெண்ட்டு, ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அப்போது அவங்களுக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடைக்காம போயிடுவாங்க அப்படின்னு நிறைய அதிகாரத்தில் இருப்பவர்கள் இல்லை அதிகாரம் நினைக்குது. அதனால தான் இந்த மாதிரியான பாடங்கள் எல்லாமே நம்ம கல்வியில இன்னும் அவேராக இல்லை, அவேராக சொல்லித்தரப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பாயிண்ட் உண்மையும் தான், அதுல நான் வந்து முற்றிலுமே வந்து பொருந்தி போகிறேன். அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு ஷாப்பிங் பண்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம் தான் இருக்கு. கடைக்கு நடந்து போய் ஷாப்பிங் பண்ணுவோம். இப்பெல்லாம் உடனே உடனே ஆன்லைன்ல பண்ணிடுறோம் இல்லையா? இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு தேவையில்லாத செலவுங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் கையில பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே உடனே நம்ம ஷாப்பிங் பண்ணிடுறோம். அப்போ இந்த ஷாப்பிங்கை கம்மி பண்ணணும், இல்லை தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறோம் இல்லையா, அதை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ரெண்டு ரூல் சொல்றாரு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 10 செகண்ட்ஸ் ரூல், இன்னொன்று 30 டேஸ் ரூல். இது ரெண்டுமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 செகண்ட்ஸ் ரூல் அப்படிங்கிறது சின்ன பொருளுக்கு, இதே இந்த 30 டேஸ் ரூல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பொருளுக்கு. நீங்கள் ஒரு பொருளை போய் பார்க்குறீங்க, அந்த பொருள் நமக்கு வேணுமா, அது நமக்கு தேவையா, இல்லை அது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சின்ன பொருளாக இருந்தால் ஒரு 10 செகண்ட் யோசித்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வாங்க மாட்டீங்க. ஒருவேளை அது ரொம்ப பெரிய பொருள், பல காசு கொடுத்து வாங்கணும், நிறைய காசு கொடுத்து வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னா உடனே முடிவெடுக்காமல் அதை ஒரு 30 டேஸ் தள்ளி போடுங்க. நான் வந்து நாட்களில் தள்ளி போடுறேன், இல்லை கார்டில் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னாலும் உடனே பை பண்ணாமல் கார்டில் வந்து போட்டு வைங்க. அப்போ அந்த 30 டேஸ் அந்த பொருள் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். அது நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசித்துருவீங்க. அதனால இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களுக்கு செலவு பண்ணுறது மிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு. டாக்ஸ்னா என்ன, ஒரு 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 பணம் அப்படிங்கிறத வந்து குறுக்கி விடாம, ஒரு பணம் அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும், நம்ம கையில வருது, நம்ம செலவு பண்றோம், சேமிக்கிறோம், இவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா அதை தாண்டி நம்ம தான் டாக்ஸ் கட்டுறோம், அந்த டாக்ஸ்ல எத்தனை வகை இருக்கு, இன்சூரன்ஸ்ல எத்தனை வகை இருக்கு, ஷேர்னா என்ன, கோல்டுனா என்ன, ஜிடிபினா என்னன்னு இந்த மாதிரி ஒரு பரந்துபட்ட பார்வையை பணத்தின் மேல செலுத்துறதுக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை இந்த புத்தகத்துல வலியுறுத்துறாரு. இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லா விஷயத்தையுமே நம்ம அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு டைம் இல்லை. யாராவது ஒருத்தங்க ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயத்திலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் ஒரு பணத்தை பற்றி நான் இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், இப்போவே நான் வந்து அந்த தவறுகள்லாம் ஸ்டாப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நான் புக்கை பற்றி படிக்கணும்னு நினைக்கிறேன், அதுவும் பணத்தை பற்றி படிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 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 5 நிமிஷமாவது என்னால் வந்து எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் உட்கார முடியலன்னு நினைக்கிறவங்கன்னா நீங்கள் இந்த புக்கை எடுத்துக்கலாம். இதில் எல்லா கட்டுரைகளுமே ஒரு 100 கட்டுரைகள் எழுதியிருக்காரு. எல்லாமே ஒரு 1.5லேருந்து 2 பக்கம் தான் வரும். அப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து படித்து முடிச்சிடலாம். ஒரு 100 டேஸ் எடுத்துக்கோங்க. இந்த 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 100 டேஸ் ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்து எங்கேயுமே என்னை டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நான் வந்து உட்காந்து படிக்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் பணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு 100 டேஸ் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நீங்கள் வந்து உட்காருவீங்க. ஒரு புத்தகத்தையும் நான் புக்கே படித்ததில்லப்பா, நான் ஒரு புக்கு படிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால் ஒரு புக்கையும் நீங்கள் வந்து படிச்சுக்கிற அந்த ஆர்வமும் உங்களுக்குள்ளே வந்துடும். அதனால் இந்த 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 சினாரியோக்கள்லாம் வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த புக் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதில் இன்னொன்று சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஜிடிபி பற்றி படிக்கிறீங்கன்னா இன்னொரு நாள் டிப்ஸ் பற்றி படிக்கலாம், ஒரு நாள் வந்து இன்சூரன்ஸ் பற்றி படிக்கலாம். இந்த மாதிரி மாறி மாறி படிக்கலாம். ஏன்னா ஒரே டாப்பிக்கை எக்கனாமிக்ஸ்னாவே நம்ம எல்லாத்துக்கும் போர் அடிக்கும் தான். ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு மாறி மாறியான அந்த டாபிக்ஸ் படிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாகவே நிறையா பணத்தை பற்றியான அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய, இல்லை உங்களுடைய ஒரு பெர்ஸ்பெக்டிவை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த புக்ஸை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வாசிப்போம் வாழ்வோம் எபிசோடில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.